வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டிருப்பது நெற்பவளம், அதாவது vaijanthi mala என்றும் இதை குறிப்பிடுவார்கள். இது செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. இது பெண்களுக்கு பவளமணி, ஆண்களுக்கு நெற்பவளம். திருமண தடை ஏற்பட்டாலும், சொந்த வீடு வாங்குவதில் தடை ஏற்பட்டாலும் அதை பரிபூர்ணமாக நிவர்த்தி செய்யக்கூடியது இந்த நெற்பவளம் vaijanthi mala. இதை யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றி குறிப்பதனால் தான் இதற்கு vaijanthi mala என்ற ஜெயம் ஜெயம் என்றும் உண்டாகும். இது செவ்வாய் தோஷத்தாலும் ராகு கேது காலசர்ப்ப தோஷத்தினாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு திருமண தடை ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுது இதை மாலையாக அணிந்து கொண்டால் அவர்களது திருமண தடை நீங்கி ஓரிரு மாதங்களுக்குள் திருமணம் கூடி வரும். அதேபோல் வீடு வாங்கும் எண்ணம் இருந்து வாங்க முடியாமல் போனாலும் ஓரிரு மாதங்களில் கூடிய விரைவில் அவர்கள் வீடு வாங்குவார்கள். இதை மாலையாக அணியும் பொழுது அவர்களுக்கு அவர்கள் எண்ணங்களில் வெற்றிகளை ஏற்படுத்தும் என்பதில் யாதொரு ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.